கட்சிக்காக மட்டுமல்ல, மக்களுடைய நலனுக்காக ஏராளம் பணிகளை செஞ்சிருக்கிறோம். அதிமுக ஆட்சியை முடக்க நினைச்ச சமச்சீர் கல்வியை காப்பாற்றணும். குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம். நீட் தேர்வு முறைகேடுகள் தடுக்க அமைக்கப்பட்ட நீதியரசர் AK ராஜாவின் குழுவிற்கு எதிரான வழக்கை தடுத்தோம். 3 வேளாண் சட்டங்களுக்கு எதிரான முதன் முதல்ல உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சு தடை வாங்கணும். கலைஞர் நூற்றாண்டு பூங்கா இருக்கிற இடத்தை தனியாரிடமிருந்து மீட்க காரணமாக இருந்தோம். இது எல்லாத்துக்கும் மேல இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான 27 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உறுதி செஞ்சதும் இந்த வழக்கறிஞர் படைதான். மருத்துவம் மற்றும் மருத்துவ உயர்கல்வியில இன்னைக்கு ஆண்டுதோறும் 5500 இடங்களை கூடுதலாக கிடைக்குதுன்னா இந்த சமூக நீதி சாதனையை ஒட்டு மொத்தமாக இந்தியாவுக்கே சாத்தியப்படுத்தியது நம்முடைய சட்டத்துறை தான். இந்த சாதனை பயணம் தொடர இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் நான் வாழ்த்துறேன்.